பசங்க, ஏய் மச்சான் எப்படிடா, என்னடா வாய்ஸ் இன்னும் அப்படியே அமிதாப் மாதிரி இருக்குன்னு. ஆ ஜி மே ஜிந்தகி மே கியா கருங்கா இப்படி சொல்லி அப்படியே அப்படியே கொஞ்சம் ஹம் கிசி சே கம் நஹினா ஹிந்தி கற்றுக்கணும், எப்படியா ஹிந்தி கற்றுக்கணும், ஹிந்தியில் போயிடலாம், நம்ம ஹிந்தி நமக்கு இங்கே வேணாம், ஹிந்தி தான்.
ஹம் கிசி சே கம் நஹி. ए जो मोहब्बत है ए उनका है क्या.
மொஹப்பத் உன்கா கஹா.
ரவி அண்ணன் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு அற்புதமான கேரக்டர் நீங்கள்.
ம் thank you,
அதாவது ரொம்ப வருஷமாக உங்களுக்கு நண்பராக இருந்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
thanks,
உங்களுடைய வாய்ஸ்க்கு நான் அடிமை. அற்புதமான ஒரு base voice.
thank you, thank you.
அதாவது நீங்கள் காலேஜ் டேஸில், அதாவது எந்த வயசில் பாட ஆரம்பிச்சிங்க அப்படின்னு கேட்குறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து அந்த பாட்டு மேலே எப்போ அந்த பாசம் வந்தது, அந்த இன்ஸ்பிரேஷனாக இருந்த பாடல்கள் அது எந்த வயசில் நீங்கள் கேட்க ஆரம்பிச்சிங்க?
ம் ம்
வீட்டில் யாராவது டெஃபினட்டாக மியூசிக் லவர்ஸு இருக்காங்களா?
இல்லை, வீட்டில் எங்கள் ஃபாதர் ஷாமண்ணான்னு பேர், அவர் எல்ஐசியில் சீனியர் டிவிஷன் மேனேஜர் இருந்தார்.
பாடுறதுக்கு பாடுறவங்களும் இருக்காங்களா? ஆ ஆ
ஸோ அவர் நிறைய கர்நாடிக் சாங்ஸ்லாம் பாடி காட்டுவார்.
வெரி குட்
அப்போது எனக்கு இந்த கர்நாடிக் இதை பற்றி தெரியும், இப்போவும் தெரியாது பெருசாக, பட் அப்போது பெருசாக ஒன்றும் தெரியாது, பட் நான் ரசிப்பேன்.
good good good.
And so அந்த இது அப்புறம் மற்ற பிரதர்ஸ்லாம் சும்மா பாடுவாங்க, சினிமா பாட்டெலாம் பாடுவாங்க, நம்ம அப்படி இருந்து பாய் பார்த்துட்டு என்னன்றது அப்படி பார்த்து அந்த ஸ்லோவாக ஆ அந்த முயற்சி.
So நம்மளும் ட்ரை பண்ணலாம் அப்படின்ற முயற்சி எப்போ ஆரம்பிச்சிங்க?
அது வந்து என்னோடய ஸ்கூலில், ஐ மீன் கோயம்புத்தூரில் மணி ஸ்கூல்னு இருக்குது, பாப்பநாயக்கன்பாளையம்.
சரிங்கண்ணே. ஆ
அங்கே வந்து செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது வந்து பாட்டு போட்டி வச்சாங்க.
ஓகே, அதில் என்ன பண்ணீங்க நீங்கள்?
என்ன சரி நம்மளும் பாடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு இல்லை டக்குன்னு போயிட்டு, ஆமாம், ஸோ பெரிய டிஎம்எஸ் சாரோட ஃபேன்.
முடிவெடுத்தீங்க. ம் ஃபென்டாஸ்டிக். ஆ
ஸோ அப்போ பாடின பாட்டு வந்து,
ம்
உள்ளம் என்பது ஆமை, அதில் உண்மை என்பது ஊமை, சொல்லில் வருவது பாதி, நெஞ்சில் தூங்கி கிடப்பது மீதி அப்படின்னு அந்த பாட்டு.
ஆஹா, ஃபென்டாஸ்டிக். ரொம்ப நல்லா பாடுறீங்கண்ணே.
Thank you. So no
நாங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதாவது அது அதில் இப்போ ப்ரைஸ் வந்துச்சா?
ஆமாம், அதில் வந்து they gave me first prize.
அதுதான் நினச்சேன்.
ஆமாம், அது அது which happen to me turning turning point in my career.
ஆ principal, you are a real music lover. அதில் ஆரம்பிச்சிங்க உங்கள் இசை பயணம். ஓகே, அந்த ப்ரைஸ் உங்கள் வாழ்க்கையை மாற்றிச்சு.
ஆமாம், அது என்னென்னா, அதுக்கப்புறம் அந்த ஸ்கூலில் அந்த ட்ராமா காம்படிஷன் இதெல்லாம் அப்பப்போ நடிக்கிறது அதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ம்
இந்த சினிமா ஆசை எனக்கு வந்து
ஆ ப்ரைஸ் வரும்போது மட்டும். சரி, ஓகே.
அஃப்கோர்ஸ் எங்கள் ஃபேமிலி வந்து பிக் ஃபேமிலி, அதாவது பிரதர்ஸ் ஆறு பேர், சிஸ்டர்ஸ் மூணு பேர்.
ஆ Fantastic.
So I am the last, கடை கடைக்குட்டி, செல்லக்குட்டி.
செல்லக்குட்டி. ஓகே.
ஸோ என்னோட ஒரு பிரதர் சுந்தரராஜன் இருக்கார்.
ஆனா
அவர் வந்து என்னை எப்படியா நீ நடிகனா போகணும், நீ நடிகனா தான் வருவேன். இந்த மாதிரி பாட்டு டான்ஸ்லாம் ஆடுறதுல பார்த்துட்டு அவர் அப்போயே என்ன நினச்சாரோ தெரியல, நீ வந்து you are an actor only அப்படின்னு சொல்லி என்ன ஒரு பிரெயின் வாஷ் பண்ணி, ஸோ படிப்பு மேலே கொஞ்சம் அந்த இன்ட்ரெஸ்ட் போய் எல்லா எல்லா ஃபிலிம்ஸ் நான் படித்தது வந்து பிஏ எக்கனாமிக்ஸ்.
decide பண்ண. வாவ், இது வரைக்கும்
Because எங்கள் அப்பா என்ன சொல்லிட்டாரு, நீ டிகிரி முடித்தாதான் சினிமா, டிகிரி முடிக்கல நான் அனுப்ப மாட்டேன்.
ஃபென்டாஸ்டிக். <laughs> என்னை விட பெரிய படிப்பு படிச்சிட்டிங்கண்ணே, என்னை விட பெரிய படிப்பு. நான் டென்த்து சிக்ஸ் டைம்ஸ் முயற்சி பண்ணேன்.
முயற்சி.
ஓகே.
ஸோ சுந்தரராஜன் வந்து நீங்கள் நடிக்க தான் போகணும்னு சொல்லி அந்த ஒரு இது பண்ணி அதுக்கப்புறம் இன்ஸ்பிரேஷன் பண்ணி அப்போ வந்து என்னென்னா, இப்போ தமிழ் படங்கள்லாம் நான் அந்த ஸ்கூல் ஃபைனல் ப்ளஸ் டூ படிக்கும்போது அந்த காலேஜ் வந்த டைமில் தமிழ் படங்கள் எல்லாம் வந்து பிளாக் அண்ட் ஒயிட் தான் வந்துட்டு இருந்துச்சு.
ம் ஓகே. பிளாக் அண்ட் ஒயிட், ஆமாம்.
ஸோ அப்போ ஹிந்தி படங்கள்லாம் ஃபஸ்ட் டைம் அது கலரில் வருது.
கலர், வாவ்,
ராஜேஷ் கண்ணா, அமிதாப் பச்சன், அது ஹேமா மாலினி, அதெல்லாம் பார்த்து அப்படியே ஷே என்னடா அது என்ன பிரமாதம், ஒவ்வொருத்தரும் பர்சனாலிட்டி இப்படி. சரி ஹிந்தி கற்றுக்கணும், ஆமாம் ஹிந்தி கற்றுக்கணும், எப்படியா ஹிந்தி கற்றுக்கணும், ஹிந்தியில் போயிடலாம், நம்ம ஹிந்தி நமக்கு இங்கே வேணாம், ஹிந்தி தான் கலர் படத்தில் போய் நடிப்போன்ட்டு.
ஒரிஜினல் கலரில் வருது. ஆ ஆ
சரின்னு சொல்லி கோயம்புத்தூரில் ராம் நகர்னு ஒரு இடம் இருக்குது பக்கத்தில், எங்கள் வீட்டு பக்கத்தில்.
சரி.
அங்கே ஹிந்தி கற்றுக் கொடுக்கப்படும் அப்படின்னு ஒரு போர்டு போட்டு.
ம்
சரி நான் போனேன் சைக்கிள் எடுத்துக்கிட்டு.
ஐயே ஐயே நமஸ்காரம் ஐயே.
இல்லை, ஒரு வயசான அம்மா கண்ணாடி போட்டிருந்தாங்க.
ஆ
மேடம் ஹிந்தி கற்றுக்கணும்.
ம்
சரிப்பா, எவ்வளோ ஃபீஸ்? இருபத்தஞ்சி ரூபா நாங்கள் வாங்குகிறோம், கரெக்டாக கிளாஸுக்கு வந்துடணும். வந்துடுறேன் மேடம்.
ம் ம்
இருபத்தஞ்சி ரூபா கொடுத்தேன். உள்ளே நான் ஒரே ஆள் தான்.
ஃபென்டாஸ்டிக்.
ஆமாம், இது கான்சன்ட்ரேஷன் வந்து.
கான்சன்ட்ரேஷன் அதிகமாக இருக்கும்.
ஸோ ஃபஸ்ட்டு வீக்கு போர்டில் எழுதி போடுறாங்க,
ம் ம்
ஏ கியா ஹே, ஏ கியா ஹே, ஏ கலம் ஹே, ஏ கலம் ஹே, கலம்னா பென், ஓகே.
ம் ம்
ஏ கியா ஹே, ஏ கிதாப் ஹே.
ம்
கட். இன்னைக்கு இந்த வாரம் முடிஞ்சிச்சு.
ம்
அடுத்த வாரம் இன்னும் ரெண்டு பசங்க வர்றாங்க. திரும்ப ஏ கியா ஹே, நான் முதல்ல சொல்லிட்டேன், தெரிஞ்சு போச்சு, ஒரு வாரம் படிச்சுக்கணே. ஏ கலம் ஹே, ஏ கிதாப் ஹேன்னு. இப்படியே ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம் ஏ கியா ஹே, ஏ கலம் ஹே, ஏ கிதாப் ஹே.
ஆறாவது மாசத்துல முப்பது குழந்தைங்க.
முப்பது குழந்தைங்க எல்லாம் நான் தான் சீனியர்.
மறுபடியும் நீங்கள் சின்சியராக இருக்கீங்க.
ஏ கியா ஹே, ஏ கலம் ஹே, ஏ கிதாப் ஹே.
ஏ ஏ
அப்புறம் பார்த்தேன், இனிமேல் நம்மளுக்கு ஹிந்தி வர மாதிரி தெரில.
சரி, ஒன்றா நம்ம தனியாக இருக்கச்சுதான் அடுத்த கிளாஸ் நடக்கும்.
ஆமாம்.
ஃபென்டாஸ்டிக்.
ஸோ அதோட அந்த ஹிந்தி ஆசையை மூடிட்டு, சரி நம்ம தெரிஞ்ச மொழி தாய்மொழி தமிழ் மொழி, சுவையான மொழி, இதை விட்டுட்டு
ம் அற்புதம். இல்லை அண்ணண்ணே, முக்கியமான கேள்வி இது, இடையில கேட்குறேன் அப்படின்னு தப்பாக நினைக்காதீங்க.
ம் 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 ம்
இவ்வளவு பேஸ் எப்படி கிடைச்சது? காரணம் என்ன? என்ன பண்ணீங்க?
நான் வந்து ஒரு சாதகமும் பண்ணல, ஒன்றும் பண்ணல.
ம் காலங்காத்தால அம்மா அம்மா உட்காந்து அஞ்சு மணிக்கு தண்ணியில் பீச்சில் உட்காந்து அப்படின்னு பிடிச்சி அரை மணி நேரம் பாடுறாங்க, பேஸே வர மாட்டேங்குது.
ம் ஆமாம், ஆ எக்ஸாக்ட்லி. அது என்னாச்சுன்னா சார், அது வந்து கொஞ்சம் ஹிந்தி படம் நிறைய பார்க்க ஆரம்பிச்சு. கிஷோர் குமார், டிஎம் சௌந்தரராஜன் இவங்க மேலே பெரிய ஃபேன் ஆகி எம்ஜிஆர் சிவாஜிக்கு பாடுற பாட்டு, அப்புறம் கிஷோர் குமார், தேவானந்த், அமிதாப் பச்சன், ராஜேஷ் கண்ணா பாடுற பார்த்து அப்படியே போய் தேட்டரில் உட்காந்து படம் பார்த்து மெய் மறந்து ஒன்றுமே புரியாது இந்திய.
ம் ஆஹா.
ஏன்னா ஏ கே கிதாப் எதுனா அதுக்கு மேலே தெரியாத.
ஆமாம்மா, நானும் இங்கிலீஷ் மீடியத்துக்கு போனால் பக்கத்தில் சிரிச்சாதான் சிரிப்பேன், பக்கத்தில் அப்படின்னு.
டபுள் எக்கோ
ஆமாம், இல்லை அவன் சிரிக்கிறேன்னு நம்ம சிரிச்சா பரவ தப்பி தவறு ஒரு வாட்டி எல்லாம் என்ன பார்த்தாங்க, சார் நீங்கள் சரியில்லையே அப்படின்ற மாதிரி.
தப்பாயிடும் தப்பாயிடும்.
ஓகே. ஆ
ஸோ போயிட்டு கோயம்புத்தூர் ஒரு தேட்டர் விடுறதில்ல, இது மாதிரி கிஷோர் குமார் இருப்பார் அதெல்லாம்.
ஆஹா,
அப்போது அந்த
ஏ கே ஹாய் ஓடிட்டு இருக்கு.
ஏ கியா ஹே, ஆனால் அது வந்து ஹிந்தியில் தர்மேந்திரா பேசுகிறாப்புல, ராஜேஷ் கண்ணா பேசுகிறாப்புல, இல்லை அவர் பேசுகிற ஸ்டைல் எப்படின்னா அது வந்து அப்படியே லைட்டாக எடுத்து காப்பிடிச்சு பசங்கள்ட்ட நடிச்சு காட்டுறது பேஸில்.
ஏ கிதாப் ஹை பேஸ் வாவ்.
அது ஹிந்தி தெரியாது, ஆனால் ஹிந்தி தெரிஞ்ச மாதிரி இருக்கும்.
ஆ பட் அந்த டைலாக் சொல்லுங்க.
ம்
ஆ
ஆஜ் மேரி ஜிந்தகி மே கியா கர்த்தா ஹை, ஏ கிதாப் ஹே, ஏ கலம் ஹே இப்படின்னு சொல்லி பசங்கள்கிட்ட.
அந்த டைலாக்
பசங்க, ஏய் மச்சான் எப்படிடா என்னடா வாய்ஸ் இன்னும் அப்படியே அமிதாப் மாதிரி இருக்குன்னு. ஆ ஜி மே ஜிந்தகி மே கியா கருங்கா இப்படி சொல்லி அப்படியே அப்படியே கொஞ்சம் ஹம் கிசி சே கம் நஹினா.
ஹம் கிச்சி சே கம் நஹி.
ஸோ இப்படியே போயிட்டு இருந்தது.
ஆ
அந்த கிஷோர் குமார் சாங்ஸ்லாம் பார்க்க முடியும்.
ம் அதில் என்ன ஒரு அற்புதமான பாட்டு. ஆனால் நிஜமாக சொல்ல போனால், சத்தியமாக சொல்கிறேன், என்ன ஸ்ருதி நாங்கள் கொடுக்கணுன்றது உங்களுக்கு தெரியாது.
Thank you
But you are singing fantastic. கரெக்டாக ஸ்ருதியில் வர்றீங்க.
thank you thank you thanks thank you.
இது நல்ல பாராட்டக்கூடிய விஷயம்.